கடைசி காலம், ஆண்டவருடைய வருகை சமீபம். இதற்கு எப்படி ஆயத்தப்படுவது? ஆண்டவர் என்ன விரும்புகிறார்? எனக்கு அன்பான சகோதரனே, நீங்கள் கிறிஸ்தவராய் இருக்கலாம், கிறிஸ்தவர் அல்லாதவராய் இருக்கலாம். உலகம் முடிவடைய போகிறது. தேவனுடைய ராஜ்யம் வருகிறது. பரலோக ராஜ்யத்தில் என்னை சேர வேண்டுமானால் நான் சொல்லுகிற தேவனுடைய வார்த்தைக்கு செவிகொடு. உங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் குற்றமற்றதா இருக்கும்படி காக்கப்படுவதாக. இயேசு வரும் பொழுது யார் மகிழ்ச்சியோடு அவரை சந்திக்க முடியும்? யார் பரலோக ராஜ்யத்திற்குள்ளே செல்ல முடியும்? யார் நரகத்திற்கு தப்பித்துக் கொள்ள முடியும்? ஆவி, ஆத்மா, சரீரத்திலே பரிசுத்தம் உள்ளவர்கள்.
வாடிக்கையாளர் தனது கையால் கட்டணம் செலுத்திய போது அவர் அதிர்ச்சி அடைந்தார். இதோ, இது ஒரு RFID implant. தோலின் கீழ் செலுத்தப்படுகிறது. அது அங்கே இருந்தவுடன் நீங்கள் கட்டணங்களை செலுத்தலாம், கதவுகளை திறக்கலாம், உங்கள் கார் பூட்டுகளை திறக்கலாம்.
Just like a contactless card.
Magic.
Chip பதிச்சுட்டா போதும். பைபிள் அன்னைக்கு இருக்கு, 2000 வருஷத்துக்கு முன்னாலே அந்த எழுதி வச்சுட்டா. இதான் கடைசி காலம். இனி வேகமாக அது நடக்கும் பாருங்க. எல்லாம் சிப்பு பதித்து கொள்ளுங்க. இப்போ விரும்புகிறவங்க செய்யுங்கன்னு முதல்ல ஆரம்பித்து அப்புறம் கட்டாயமாக்கிடுவாங்க கொஞ்சம் கொஞ்சமாக. தங்கள் தங்கள் வலது கைகளிலாவது நெற்றிகளிலாவது அந்த முத்திரையை பதிச்சிருவாங்க. அந்தி கிறிஸ்துவின் முத்திரை சிப்பு பதிச்சிருவாங்க. இப்போ அதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, இப்போவே பதிச்சிடலாம் ஈஸியாக. அப்போ கார்டு தேவையில்லை, நீங்கள் போய் நின்னா போதும் அப்படின்னு. அது மாதிரி 17ஆம் வசனம் பாருங்க. அந்த மிருகத்தின் முத்திரையையாவது அதன் நாமத்தையாவது அதன் நாமத்தின் இலக்கத்தையாவது, ஒரு எண், ஒரு நம்பர் தரித்து கொள்ளுகிறவனை தவிர வேறு ஒருவனும் கொள்ளவும் விற்கவும் கூடாதபடிக்கு செய்தது. வாங்கவும் முடியாது, விற்கவும் முடியாது. உலகத்தின் முடிவு காலத்தில் வந்துட்டோம். இந்த முத்திரையை பதித்திருந்தாதான் வாங்க முடியும், விற்க முடியும். இல்லைன்னா கடையில் ஒரு ஜாமான் கூட வாங்க முடியாது. நீங்கள் அது இல்லாமல் வாங்க முடியாது. இப்போ அதை ஒன்றுன்னா இணைக்கிறாங்க. பேங்கு காரியம் எல்லாத்துலையும் இணைச்சி ஒரே ஒரு சிப்பு கொண்டு வந்துடுவாங்க. அது இல்லாமல் நீங்கள் வாங்க முடியாது, விற்க முடியாது, ட்ராவல் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் எங்கே போகிறீங்க, என்ன செய்றீங்க, எல்லாத்தையுமே ஒரு ஆள் உட்காந்து கண்காணிச்சிருவான். அவன் முழு கண்ட்ரோல் அவன் கையில் இருக்கும். அதுதான் அந்தி கிறிஸ்துவின் ஆளுகை. அந்தி கிறிஸ்துவின் காலத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா பயங்கர உபத்திரவம். நீங்கள் வந்து பெரிய, அதனால தான் ரகசிய வருகையில் போவதற்கு உங்களை ஆயத்தப்படுத்தி கொள்ளுங்க. இன்னைக்கு இதில் கவனம் செலுத்துங்க. இப்போ இதெல்லாம் வச்சு என்னன்னா, நீங்கள் அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படணும். இனிமேல் நம்முடைய சிந்தனை எல்லாமே ஆண்டோடைய வருகை சமீபம் ஆயத்தப்படணும். உங்களுடைய குடும்பத்தை ஆயத்தப்படுத்தணும், பிள்ளைகளை ஆயத்தப்படுத்தணும். ஆண்டோடைய வருகை சமீபம், நம்ம ஆயத்தமாகணும்னு எல்லாரையும் ஆயத்தப்படணும். சபைகளில் இதை முக்கியத்துவப்படுத்தி பிரசங்கம் பண்ணணும். வருகை பற்றி செய்திகள் சொல்லப்பட்டு மக்களை ஆயத்தப்படுத்த வேண்டிய.